Subscribe to my channel.
வணக்கம். இன்னைக்கு abitv live நம்ம பார்க்க போறது நெல்லையில் லிட்டில் பிளவர் மாடல் மேல்நிலைப் பள்ளியில் உலக மகளிர் தினத்தை முன்னிட்டு பல்வேறு துறைகளில் சாதனை புரிந்த பெண்களுக்கு பாரதி கண்ட புதுமை பெண் விருது வழங்கி கௌரவிக்கப்பட்டது. அந்த வீடியோ தான் நம்ம பார்க்க போறோம். உலக மகளிர் தின விழா கொண்டாட்டமானது என்ரிச் உமன்ஸ் இந்தியா சார்பில் லிட்டில் பிளவர் மாடல் மேல்நிலைப் பள்ளியில் வைத்து நடைபெற்றது. என்ரிச் உமன் இந்தியா நிறுவனரும் லிட்டில் பிளவர் கல்வி குழுமத்தின் தலைவருமான மரிய சூசை அவர்கள் தலைமை வகித்தார். இந்த விழாவில் சிறப்பு விருந்தினராக டாக்டர் பிரேமச்சந்திரன் கலந்து கொண்டு சிறப்புரை நிகழ்த்தினார். மேலும் கலை, கல்வி, இலக்கியம், சமூக சேவை, சுற்றுச்சூழல் ஆர்வலர், விளையாட்டுத்துறை, அரசு துறைகளில் சாதனை புரிந்த டாக்டர் கலா அந்தோணி, முனைவர் உமா மகேஸ்வரி, திருமதி டெல்சியா, திருமதி அருள் செல்வி, செல்வி இன்லின் சூகி, முனைவர் கோல்டா கிரேனா ராசாத்தி, திருமதி வசந்தி, திருமதி விசாலாட்சி, திருமதி வேதிகா, திருமதி சரிதா முருகன், செல்வி செல்வ ரேவதி ஆகியோருக்கு பாரதி கண்ட புதுமை பெண் என்ற விருதை வழங்கி கௌரவப்படுத்தப்பட்டது. இதனைத் தொடர்ந்து மகளிருக்கான ஹெல்த் அண்ட் ஃபிட்னஸ் என்ற தலைப்பில் கலா அந்தோணி சிறப்பு கருத்தரங்கம் மூலம் விழிப்புணர்வு கருத்துக்களை எடுத்துரைத்தார். இதனைத் தொடர்ந்து ஏர்டெல் சூப்பர் சிங்கர் இர்வின் இன்னிசை கச்சேரி நடைபெற்றது. பின்பு போட்டிகளில் வெற்றி பெற்றவர்களுக்கு பரிசுகளும் வழங்கப்பட்டது. இந்த நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை என்ரிச் உமன் இந்தியா நிறுவன தலைவர் மரிய சூசி அவர்கள் சிறப்பாக செய்திருந்தார்.